தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணே சுபபி தான் நேத்தே தெரிஞ்சு போச்சு, அண்ணே வந்து சிறப்பாக நமக்கு இன்னைக்கு கண்டென்ட் தருவார் ஐயா அவர் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த சுபவீ அவர்களினுடைய பேச்சுன்னு சொல்ல முடியாது, பரப்புரைன்னு சொல்ல முடியாது, கதறல் அப்படின்னு சொல்லலாம், இல்லை என்றால் வழி பொறுக்க முடியாம கத்துறதுன்னு சொல்லலாம். அது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். என்ன கத்திருக்கிறாரு, என்ன கதறி இருக்கிறாரு, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். கள்ளக்குறிச்சி விவகாரத்தை மறைக்கணும், ஆம்ஸ்ட்ராங் கொலையை மறைக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? அப்ப பக்கத்துல பெருசா இன்னொன்னு தூக்கி போட்டு அப்படியே திசை திருப்பினோம்னா சரியாகி போயிடும். இவ்வளவு நாளா அன்னை சுபவீ எங்க போயிருந்தாருன்னே தெரியல. கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய சாவுல அறுபத்தெட்டு பேர் செத்தான். அன்னைக்கு ஐயா எங்க போயிருந்தாருன்னு தெரியல. இன்னைக்கு கருணாநிதியை சொன்ன உடனே ஐயாவுக்கு வந்து அப்படியே பீறிக்கிட்டு வருது, பீறிக்கிட்டு வருது. இப்ப அப்படி தலைகீழ ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த திராவிடர் திராவிடர் கழகங்கள் இதெல்லாம் வந்து பொது மேடை போட்டு பேசின காலம் போய் அன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் அரங்கத்துக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே தலைகீழ தமிழ் தேசியம் பொதுத்தளத்திற்கு வந்துருச்சு, மக்கள்கிட்ட வந்துருச்சு, பொதுக்கூட்டங்களுக்கு வெளிப்படையா வெளியில வந்துருச்சு. ஆனால் திராவிடர்களுடைய கதறல் இன்னைக்கு அரங்கத்துக்குள்ள போயிருச்சு. ஐயானால தூங்கவே முடியலையா? ஐயா நேத்து இன்னைக்கு இல்லைங்க, இனிமேல் நீங்க என்னைக்குமே தூங்க முடியாது. வளர்ந்து வர்ற பிள்ளைகள் நீங்க இதையே பொருட்களைனா இன்னும் பல மடங்கு பாய்ந்து வளரக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய இந்த வேலைப்பாடுகள்லாம் இனி நீங்க தூங்கவே முடியாதுங்கய்யா. ஒண்ணு நீங்க சரியான தளத்துல நிக்கணும், அப்படி இல்லைன்னா தூக்கத்தை மறந்துடுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அரங்க கூட்டம் அது அது நீங்களே சொல்றீங்க, அது கருத்தரங்கம் இல்ல, இது வந்து கருத்தரங்கம் கிடையாது, இது கலந்தாய்வு கூட்டம் கிடையாது. அப்ப என்ன, இது கதறலின் கூட்டம். அதாவது யாரெல்லாம் வந்து கருணாநிதியை வைத்து சுயலாபம் அடைந்தீர்களோ, இனத்திற்காக இல்ல, இந்த சமுதாயத்திற்கு இல்ல. அங்க கூடுன கூட்டம் என்ன தெரியுமா? அந்த அரங்கத்துக்குள்ள இருந்த கூடுன கூட்டம் என்ன தெரியுமா? தனி ஒரு மனிதனாக நீங்கள் கருணாநிதியை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டவர்கள், லாபம் அடைந்தவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க சொல்றீங்க எடப்பாடியை வந்து விமர்சிச்சாரு யாரு? அன்னை சீமானே. இன்னும் குறிப்பா உங்களை பத்தி ஒரு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லணும்யா. நிறைய விஷயங்களை வந்து நீங்க பேசியிருக்கிறீங்க. சரியா வந்து ஒரு மணி நேரம் மூன்று நிமிடம் பனிரெண்டு வினாடி பேசியிருக்கீங்க. அதாவது கொடுத்த காசுக்கு மேல மூன்று வினாடி பனி மூன்று நொடி பனிரெண்டு வினாடி வந்து கூடுதலா பேசியிருக்கீங்க. ஏன்னா ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து ஹால் சீட்டு, அவ்வளவுதான் பணம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான் வாங்கியிருந்திருப்பீங்க. இருந்தாலும் வந்து ஒரு மூன்று நிமிடம் அதிகமா பேசியிருக்கீங்க. அந்த பேச்சிலையுமே நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சீமான் இப்படி பேசியிருக்கிறார், சீமான் அந்த மேடையில் அப்படி சொல்லியிருக்கிறார், சீமான் இந்த காணொலியில இப்படி பதிவிட்டிருக்கிறார், ஊடகங்களுக்கு இப்படி சொல்லியிருக்கிறார், அப்படி சொல்லியிருக்கிறார், அந்த தலைவரை பற்றி இப்படி பேசியிருக்கிறார், இந்த தலைவரை பற்றி குறைவாக பேசியிருக்கிறார், நிறைய பேசியிருக்கீங்க. ஈழத்துக்கு போனதை பத்தி என்ன பேசியிருக்கிறார், வச்சிருக்காரு. இப்படி நித்தம் நித்தம் நீங்க தூங்காம இருந்து எங்க அண்ணனுடைய பேச்சை கவனமா எந்த நேரமும் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு தெரியுது பாருங்க. அதுவே தெரிஞ்சு போச்சுங்க திராவிடர்களுடைய கதறல் என்ன அப்படின்னு. ஒன்னொன்னா எடுக்கிறீங்க. எடப்பாடியை பத்தி பேசுன உங்களுக்கு என்னங்க இப்ப எடப்பாடியை பத்தி பேசுனதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏ நீங்க எதுவும் கூட்டணி சேர போறீங்களா? இனிமேல் திமுகவும் அதிமுகவும் சேர்ந்தால்தான் சீமானை எதிர்க்க முடியும், நாம் தமிழரை எதிர்க்க முடியும்னு எதுவும் எடப்பாடி கூட நீங்க எதுவும் பேச போறீங்களா? எடப்பாடியை பத்தி அண்ணன் பேசினாரா, இடையில் வந்த பாடி எடப்பாடி அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு பேசுறீங்க. சரி சொன்னாரு, ஒரு அரசியல் தளத்துல எதிர்முறுதுருமா இருக்கும்போது பேசியிருக்கிறாரு, சரி இப்படி பேசுவோமே. ஏ சரி இதை கேட்கிற நீங்க அதே மாதிரி எப்படி கேட்கணும்னா, கருணாநிதி சொன்னார் இல்லையா, வாஜ்பாய் வந்து ஒரு சிறந்த தலைவர் தான் அவரு, the right person in the wrong party. எப்படி ரைட் பர்சன் in the wrong party? யார் வாஜ்பாய் வந்து ரைட் பர்சனா? யார் சொன்னது? கருணாநிதி. இந்த இன்னைக்கு சொல்றாங்கல்ல, ஐயோ கேவலப்படுத்திட்டாங்க, ஐயோ கதறீங்க இல்லையா, அந்த கருணாநிதி தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? ஆர் எஸ் எஸ் என்பது திராவிடர் கழகம் போல அதுவும் ஒரு மக்கள் சேவை இயக்கம் தான் சொன்னாரே. பேசுவோம், அதை பத்தியும் பேசுவோம், எல்லாம் பேசணும் இல்லைங்க. நீங்க ஒரு பொதுவான ஆள் தானே, ஒரு பேராசிரியர் பெருந்தகை, மிகப்பெரிய விசால ஒரு மனம் படைத்த ஒரு ஆளு, விசால பார்வை கொண்ட ஒரு ஆளு, ரொம்ப நீட்டா நாகரிகமா பேசக்கூடிய ஆளு. ஏன் இதையும் பேசணும்ல? ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டி பேசணும்ல. ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக நல இயக்கம் சொன்னது யாரு? கருணாநிதி. பேசணும்ல. சர்க்கரை நாற்காலியில் இந்த உலகத்தையே சுற்றி வந்த ஒரு மிகப்பெரிய தலைவர், ஒத்துக்கிறையா? உலகத்தை சுத்தி வந்தாரோ இல்லையோ, சென்னைக்கும் டெல்லிக்கும் அந்த சர்க்கரை நாற்காலி ரோடு ஓட்டுச்சு. சர்க்கரை நாற்காலியில உலகத்தை மட்டும் சுத்தி பார்க்கல. நீங்க சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி ஒன்பதுல இறுதிக்கட்ட போர் முடிந்து சிங்களன் கொக்கரித்தான், நாங்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தை, தமிழ் தேசிய இனத்தை அழித்து விட்டோம், முடித்து விட்டோம்னு கொக்கரித்து அடுத்த நாள் காலை இதே சர்க்கரை நாற்காலியில சோனியா காந்தியை பார்க்க டெல்லிக்கு போனார் இல்லையா? எதுக்கு போனாரு? எதுக்காக போனாரு? பேசுங்க, அதையும் பேசணும்யா. சர்க்கரை நாற்காலி உலகம் பூரா போனதை பத்தி பேசக்கூடாது. அந்த சர்க்கரை நாற்காலி இந்த இந்த இனத்திற்கு, தமிழ் தேசிய இனத்திற்கு என்ன துரோகம் செஞ்சுட்டு போச்சு அப்படிங்கிறதையும் பேசணும்ல. சீமான் சொல்றாரு, கைது செய்து பார், கைது செய்து பாருன்னு அன்னை துணிச்சலா சொல்றாரு. உங்க தலைவர் கருணாநிதி மாதிரி ஐயையோ கொல்றாங்களே கொல்றாங்களேன்னு அலறலையே. ஜெயலலிதா என்ற பெண்மணியை கருணாநிதி கைது பண்ணாரு. அந்த மாதிரி என்ன சொல்றாங்க, கொஞ்சம் இருங்க, பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு வந்துடுறேன். போனாங்க, பூஜையை முடிச்சாங்க, வந்தாங்க, காவல்துறை வாகனத்துல ஏறுனாங்க, வந்து சிறைப்பட்டுக்கிட்டாங்க. அது மாதிரிதான் பண்ணேன். வழக்க காமிச்சு ஏமாத்துறீங்க, வழக்க காமிச்சு பயமுறுத்துறீங்க, அச்சுறுத்துறீங்க. செஞ்சு பாரு, ஏன் என் தம்பிகளை தொடுற, என்னைய தொட்டு பாரு. இது ஒரு ஆண்மகன் கேட்கிற கேள்வி. உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி காணொலி இருக்குங்கய்யா, போய் பாருங்க. எந்த நேரமும் அண்ணன் சீமான் பேச்சே கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, வீடியோல போய் பாருங்க. இதெல்லாம் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். இடையில இடையில அண்ணன் பேச்சா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க பாருங்க வீட்டுக்குள்ள உட்காந்து. அதே மாதிரி இதையும் பார்க்கணும், அன்னைக்கு கதர்னதையும் பார்க்கணும். இப்ப கூட உங்களுக்கு கோவம் வருமே, அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னு. நடந்ததை தானே சொல்றோம், செஞ்சதைத்தானே சொல்றோம். சரி நான் கேட்கிறேன், சரி இவ்வளவு வந்து நீங்க வந்து எனக்கு தூக்கமே வரல, அப்படியே கருணாநிதின்ற ஒரு பெரும் தலைவரை பத்தி பேசுனதுல எனக்கு அப்படியே எனக்கு வருது பொங்குதுன்றீங்களே. ஐயா நீங்க திராவிட முன்னேற்ற கழகமே கிடையாது. அவருடைய ஊப்பிகள் உடன்பிறப்புகளே பேசாம இருக்கணும். உங்களுக்கு மட்டும் ஏன் கதறுது? ஏன் கதறுது?
பேமெண்ட்டு, வேற என்ன பேமெண்ட்டு, அதை தாண்டி என்னங்க இருக்கு உங்களுக்கு? ஏன் திமுக உடனே ஏன் ஆ ராசா பேச வேண்டியதானே? ஏன் உங்க துரைமுருகன் பேச வேண்டியதானே? தம்பி உதயநிதி பேச வேண்டியதானே? ஏன் பெரும் பெரும் பேச்சாளர்களா இருக்காங்க, ஆபாசமா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. எடப்பாடி வந்து ஜெய சசிகலாவினுடைய காலில் விழுந்ததை எவ்வளவு கொச்சையா இந்த காணொலியில கூட சொல்லக்கூட முடியாது, பேசக்கூட முடியாது, மறைமுகமாக கூட அந்த விஷயத்தை சொல்ல முடியாத அளவுக்கு கொச்சையா பேசுனீங்க இல்லையா? அப்ப அதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? அப்படிப்பட்ட உடன்பிறப்புகள்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்க? ஏன் அவங்கெல்லாம் பேசாம நீங்க ஏன் ஒரு அரங்கத்துக்குள்ள கூப்பிட்டு, ஐயா அந்த அரங்கத்துக்கு முதல்ல யார் பணம் கொடுத்தது? நீங்களா? நீங்க பணம் செலவழிச்சு கொடுத்து கருணாநிதிக்கு அப்படியே கருணாநிதி கருணாநிதினு பேசுறீங்களா? அந்த அரங்கத்துக்கே காசு கொடுத்தது யாரு? இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஃபுல் ரபேட்டா கொடுத்துருப்பாங்க. ஏயா உன்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கிறோம், அந்த சீமான்கிறத நீ பார்த்துக்கோ, நாங்க பேச முடியாது நேரடியா, அவர் வளர்ந்துருவாரு, நாம் தமிழர் வளர்ந்துரும், அதனால உங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை நீங்க ஒழுங்கா செய்யலைன்னு கொடுத்த கொடப்பாரத்துல உங்களுக்கு தூக்கம் வரல. அதுல வந்து ஒரு அரங்க கூட்டத்தை நடத்திட்டு ஐயோ வாங்கின பேமெண்ட்டுக்கு சரியா இருக்கணுமே அப்படின்னு சரியா, அது எப்படிங்க சரியா ஒரு மணி நேரம் பேசியிருக்கீங்க? அவ்வளவுதான் பேமெண்ட் என்னங்க? ஒன்றரை மணி நேரத்துக்கு கொடுக்கல, ஒன்னே கால் மணி நேரத்துக்கு கொடுக்கல, ஒரு மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அதை முக்கால் மணி நேரம் ஆக்கினாலும் அடி விழுகும். அப்ப பேசாம சரியா ஒரு மணி நேரம் அப்படியே அப்பப்பைக்கு அப்பப்பைக்கு கடிகாரத்தை வேற பாத்துக்கிறீங்களேங்க. அதுல இருந்தே தெரியுதுல நீங்க எதுக்காக பேச வந்திருக்கீங்க, எப்படி பேச வந்திருக்கீங்க. கூட இருக்கிற காங்கிரஸ்க்கு இருக்கு பாரு உங்களோட கூட்டணி, அவங்களுக்குலாம் உண்மையாவே மானம் வெக்கம் சூடு சொரணை ஏதாவது இருக்குதா இல்லையான்னு தெரியல. பச்சையா சொல்றீங்க இல்லையா நீங்க? காமராசர் ஒண்ணும் பள்ளிக்கூடத்தை திறக்கல, ராஜாஜி மூடுனதை திறந்து வச்சாரு, காமராசர் ஒண்ணும் அவர் ஒண்ணும் பள்ளிக்கூடத்தை திறக்கல அப்படின்னு பேசுறதை கேட்டுட்டு இன்னைக்கு செல்வ பெருந்தகை உங்களோட எல்லாம் உங்க கூட்டணியில வெக்கமே இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா அதான் அது எப்படிப்பட்ட கூட்டணின்னு பாருங்க, வெக்கங்கெட்ட கூட்டணின்னு சொல்லலாம். ஐயா காமராஜர் எப்படி பள்ளிக்கூடம் திறந்தார் தெரியுமா? தன்னுடைய நீல சட்டை, அந்த சட்டையை போய் மடக்கிக்கிட்டு ஒவ்வொரு தொழிலதிபர்கிட்ட பிச்சை கேட்டாருங்க, பிச்சை கேட்டாரு. என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஏதாவது இருந்தா போடு எனக்கு அப்படின்னு கையை கூட நீட்டல, மடிப்பிச்சைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அந்த சட்டையை மடிச்சு காமிச்சு எனக்கு போடு அப்படின்னு கேட்டாரு. அந்த காமராஜரை இழிவுபடுத்துற இந்த காங்கிரஸ்காரர்கள் உங்க கூட இருக்காங்க பாருங்க. இதை விட கேவலம் என்ன வேணும்? ஒரு மணி நேரம் பேசுனீங்கல்ல. ஏ கள்ளக்குறிச்சியை பத்தி ஏதாவது ரெண்டு நிமிஷம், கள்ளக்குறிச்சி பத்தி, கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் செத்துருக்காங்கல்ல, ஏதாவது ரெண்டு வார்த்தை, ஒரு பொய் கூட, ஏதாவது ஒரு பொய் கூட. ஐயா நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொன்னார்ல, டாஸ்மாக் சரக்குல கிக் இல்ல அப்படின்னு சொன்னார்ல, அதை பத்தியாவது? இல்லைனாக்கா அமைச்சர் முத்துசாமி, மதுவிலக்கு ஆயத்திரி முத்துசாமி சொன்னார்ல, நாங்க படிப்படியா கடையை குறைக்கணும் தான் நினைக்கிறோம், ஆனா ஒரு ஒரு கடையை அடைக்கிறப்ப பாருங்க, அந்த கடையில இருக்கிற கூட்டம் சேர்ந்து போய் அந்த பக்கத்து கடையில போய் கூட்டம் கூடிருது, அதை பத்தியாவது பேசலாம்ல. சரி விடுங்க, அதுல அறுபத்தெட்டு பேர் செத்து போயிட்டான், விட்டுருங்க, வேணாம் பேச வேணாம். இந்த ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்கல்ல, ஏன் அவரை பத்தி கூட பேச வேண்டியது? நீங்க தான் வந்து அப்படியே பட்டியல் இனத்தினுடைய, உங்களுக்கு வந்து பறையர்னு கூட சொல்லிடக்கூடாது, அதை பட்டியல் இனம் தான் சொல்லணும். ரொம்ப நல்லதுதான், சிறப்பு தான். ஆனா நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, கள்ள உறவுக்கு பேர் வந்து அது கள்ள உறவுன்னு சொல்லாதீங்க, கள்ள காதல்னு சொல்லாதீங்க, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லுங்க அப்படிலாம் சொல்றீங்கல்ல. அதே போலவே இதற்கு ஒண்ணு சொல்லிட வேண்டியதானே?
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பட்டியல் இனத்துக்காக ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு மணி நேரம் பேச தெரியுதுல, அவன் இவன் போனா வந்தான் அப்படி இப்படின்னு. ஆனா நாங்க பாருங்க இப்பயும் கண்ணியமா ஐயா ஐயா அப்படின்னு பேசுறோம் பாத்தீங்களா? அதாங்க பிரபாகரன் பிள்ளைகள், அதான் பிரபாகரன் பிள்ளை. உங்களை மாதிரி வாடா போடா அவனே இவனே பன்னி நாய், நாய் நன்றி உள்ளது தெரியும்ல, ரொம்ப நன்றியுள்ள விலங்கு வந்து நாய் தான். உங்களை மாதிரி ஓநாய்கள் கிடையாது. நாங்க அண்ணன் சீமானை நாயின்னு சொல்றீங்க, நாய் நன்றி உள்ளது. இந்த இனம், இந்த தமிழ் தேசிய இனம் என்றைக்கும் நன்றி உள்ளதாகவே இருக்கும் தன் மக்களுக்கு, தங்களை வளர்த்தவர்களுக்கு. ஆனால் உங்களைப் போல ஓநாய்கள் கிடையாது. ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிங்க பாருங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டு லட்சம் பேரை என் இனப்படுகொலை செய்யும் போது இந்த சர்க்கரை நாற்காலியிலே அமர்ந்து கொண்டு முதலமைச்சருடைய அந்த பதவியை விட்டு இறங்காத ஒரு முதலமைச்சர் கருணாநிதி, தன்னிடம் இருந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் விலக்கி விட்டு வர முடியாத கருணாநிதி, அதையும் பேசுங்க. முப்பத்தி ஒரு நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு படுகொலை மறுத்து பேசுங்க, புள்ளி விவரம் தப்புன்னு பேசுங்க. அதையெல்லாம் பேச முடியல. ஆ சீமான் வந்து பிரபாகரனோட உட்காந்து சாப்பிட்டாரு வச்சாரு. அவர் என்ன முனியாண்டி விலாசு ஹோட்டலை வச்சு நடத்தினாரு? அவர் என்ன ஹோட்டல்ல இதாவா இருந்தாரு அதுவாவா இருந்தான்னு பேசுறீங்க. ஏன் உங்க வைகோ கூட தான் உட்காந்து சமணம் போட்டு உட்காந்து தலைவரோட உட்காந்து சாப்பிட்டுருக்காரு. அப்ப பிரபாகரன் என்ன முனியாண்டி விலாசு செஃப்னு சொல்றதா? சரி, இவ்வளவு பேசுறீங்கல்ல, சீமான் அப்படி பேசிட்டார் இப்படி. இதே வைகோ, இதே வை கோபால்சாமி என்ன தெரியுமா சொன்னாரு? தலைமைனா என் ஒரு தலைவரா இருக்க தகுதியற்றவருங்க ஸ்டாலின். இன்னைக்கு கூட போய் பாருங்க, இலங்கை பிரச்சனை ஈழத்தமிழர் பிரச்சனைன்னு கேளுங்க, அதுவா அந்த சிலோன் மேட்ரா அப்படின்னு கேட்பாரு அப்படின்னு பேசினாரு. அதையும் பேசுங்க. அது என்ன சீமான் சொன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது, ஏன் வைகோ சொன்னா அப்ப தடை கொடுக்கறதா? அதே வைகோ திரும்ப என்ன சொன்னாரு? கருணாநிதிய சாதிய சொல்லி திட்டினாரு. சாதிய சொல்லி காணொலி வேணுமா? அந்த காணொலி பாருங்க. அப்பப்பைக்கு இடையில இடையில சீமான் அண்ணன் வீடியோவா பாக்குறப்ப இடையில வந்து ஒரு விளம்பர இடைவேளை மாதிரி வைகோ பேசுனது, இதையும் பாருங்க. பாத்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். அதிமுக காரன் பலமுறை பேசிட்டான், அந்த பாட்டை பலமுறை பாடி தீர்த்துட்டான். அப்பையெல்லாம் வராத கூட்டம், அப்பையெல்லாம் வராத அரங்க கூட்டம், அப்பையெல்லாம் வராத கதறல் இப்ப மட்டும் ஏன் வருது? அதுவும் சுபவீக்கு மட்டும் வருதே அப்படின்னா சுபவிக்காக கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் வந்து நாம் தமிழர் கட்சி. அப்ப வேலையை ஒழுங்கா செய்யி அப்படின்னு சொல்றதா தான் இதுக்கு அர்த்தம். வேற வேற என்ன இதற்கு அர்த்தமா இருக்க முடியும்? வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? வைரமுத்து வந்து அப்படியே கலைஞரை பத்தி, உன் தோளில் விழுந்த மாலைகள் எத்தனை, உன் முதுகில் பாய்ந்த கத்திகள் எத்தனை. நாங்களும் அதைத்தான் சொல்றோம். இந்த கருணாநிதி எங்கள் முதுகில் குத்துன கத்திகள் எத்தனை, ஈட்டிகள் எத்தனை, நாங்களும் தான் பேசுறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதை பத்தி பேசுங்கயா. சரி, இவ்வளவு பேசுறீங்களே, பெரிய நீங்க பெரிய யோக்கிய மாதிரி பேசுறீங்களே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அரசியல் பிரிவினுடைய பொறுப்பாளராக இருந்த அண்ணன் நடேசன் அவர்களை வெள்ளை கொடி ஏந்தி போகச் சொன்ன விஷயத்தை பற்றி விவாதிப்போமா?
அண்ணன் நடேசன் உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அவரோடு வெள்ளைக்கொடி ஏந்தி போய் நீங்க சொன்னீங்கன்னு போய் சுத்தி நின்று ஜாலியன் வாலாபாக் மாதிரி சுட்டு கொன்னானே, அதை பத்தி பேசுவோமா? பேசுங்க. அத அதுக்கு ஒரு அரங்க கூட்டம், அதுக்கு ஒரு கதறல். தூக்கமே வரல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்ப நீங்க தூங்கிருக்கீங்க என்னையா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த இறுதி போர் நடந்து கொண்டிருக்கும் போது அப்ப நல்லா உறங்கிருக்கீங்க. கருணாநிதிங்கிற என் தமிழ் தேசிய இனத்தினுடைய துரோகியை பேசினா மட்டும் உங்களுக்கு தூக்கம் வரலைன்னா அது உங்க தனிப்பட்ட பிரச்சனைங்க. அவர்கிட்ட அண்டி ஒண்டி நக்கி பழச்ச நீங்கள் வேணா அப்படி இருக்கலாம், நாங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதோ வார்த்தைகள் சீமானுக்கு பேசவே தெரியாது, சீமானின் தம்பிகளுக்கு நாகரிக பேச்சு இல்லை, யாருக்கு இல்லை. மதுரையில இந்திரா காந்தியை தெற்கு வாசல்ங்கிற இடத்துல அடிச்சு மண்டையை உடைச்சப்ப ஐயா பழ நெடுமாறன் தான் அவர்கள் மேல் நின்று காப்பாத்தினார் இந்திரா காந்திய. அப்ப அவங்க தலைவலியா ரத்தம் வடியுது. அப்ப உங்ககிட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, திமுக காரங்க நீங்க தான் அவங்களை தாக்கி இருக்கீங்க, இல்ல தாக்கலன்னு சொல்றாரு, அப்புறம் எப்படி ரத்தம் வரும், கல்லை கொண்டு எரிஞ்சு ரத்தம் வந்தது, அது எந்த ரத்தமோ அப்படின்னு கேட்ட கருணாநிதி பெரிய தலைமை பண்பு உள்ளவரா? அப்ப அதையெல்லாம் நாங்க மறந்துட்டு போயிடணுமா? அவர் எங்களுக்கு ஏற்படுத்தின காயம் என்பது அவர் இறந்துட்டாருங்கிறதுக்காக அவரை நகட்டி விட்டு போறதுக்கான காயம் இல்ல, வலி அவ்வளவு வலி. அதனால நீங்க சும்மா வைரமுத்து பேசினாரு முதல்ல, இன்னைக்கு கேளுங்க வைரமுத்து சொல்லுவாரு, அதே வைரமுத்துக்கு தான் நீங்க நின்னீங்களோ? இந்த சின்மைங்கிற வைரமுத்துவை கேவலப்படுத்தினப்ப அசிங்கப்படுத்தினப்ப கூட நின்னது அண்ணன் செந்தமிழன் சீமான். ஸ்டாலின் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் கிடையாது, இந்த சுபவீ கூட எனக்கு கிடையாது. அதை பத்தி பேசுவோமா? பெரிய வைரமுத்துவை பத்தி பெருமையா பேசுறீங்க. வைரமுத்துவை பத்தி பெருமையா பேசுறவங்க வைரமுத்துவுக்கு ஒரு இழுக்கு வரும்போது அதற்காக நின்றுக்கணும்ல. அன்னைக்கு எங்க போயிருந்தாரு ஸ்டாலின், எங்க போயிருந்தாரு? அதையும் தாண்டி எங்க ஐயா வைரமுத்து இருக்காரு பாருங்க, இன்னமும் திராவிடம் உங்ககிட்ட வந்து நிற்கிறாரு பாருங்க. அதுதான் அந்த இனத்தினுடைய கேவலம், அதுதான் கேவலம். என்ன பிரபாகரன் வந்து வளர்த்தாரா? எங்க வளர்த்தாரு? வளர்த்ததுடைய விளைவு தான், வளர்த்ததுடைய விளைவு தான். நீங்கெல்லாம் தூக்க துணியாத அந்த புலிக்கொடியை, நீங்கெல்லாம் பதாகையில ஏந்தாத என் தலைவன் பிரபாகரனுடைய படத்தை இன்று தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி முழுக்க என் தலைவனுடைய பெருமையை, என் தலைவனுடைய புகைப்படத்தை, புலிக்கொடியை இந்த நிலத்தை பறக்க விட்ட அந்த வளர்ப்பு தான் பிரபாகரனுடைய வளர்ப்பு. அந்த வளர்ப்பு தான் இன்றைக்கும் இளைய தர இளைய தலைமுறை பிள்ளைகள் பிரபாகரன் பிரபாகரனுடைய இறுதிக்கட்ட போர் முடிவுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் கூட இன்றைக்கு நாம் தமிழரோட நிக்குதுன்னா அது பிரபாகரன் எங்களை வளர்த்த வளர்ப்பு. வளர்க்கிறதுனா உட்கார வச்சு இப்போ உங்களை வளர்க்குறாங்க பாருங்க, காசு கொடுத்து சோறு கொடுத்து பிரியாணி கொடுத்து குவாட்டர் கொடுத்து, அப்படி கிடையாது. லட்சிய உறுதியோட கருத்தியலை, தத்துவத்தை, இன விடுதலையை, தமிழ் தேசியம் என்றால் என்ன, தமிழர்கள் எப்படி திராவிடர்களிடத்தில் வீழ்ந்து போனார்கள், திராவிடம் இன்னும் உன்னை எப்படியெல்லாம் மென்னு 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 உன்னை விழுங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்குறான் பாருங்க. அந்த வளர்ப்புங்க, அந்த வளர்ப்பு. ஏன் இப்ப ஏன் நீங்க அதிமுக இத்தனை தடவை பாடினப்ப எல்லாம் பேசாத கோவம், வராத கோவம் இப்ப மட்டும் ஏன் வரணும்? அதாங்க பிரபாகரன் வளர்ப்பு. உன்னைய நோண்டுது, உங்க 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 நெஞ்ச போட்டு கொடையுது அது. அதனாலதானே இப்ப இன்னைக்கு சீர்றீங்க நீங்க. கடைசியா ஒன்னும் புலிகள் புலிகள் இயக்கம் வந்து அந்த இறுதி கட்ட போரினுடைய இறுதியில வந்து இதை நாங்கள் சீமான்ட்ட தான் ஒப்படைச்சிட்டு போறோம்னு சொன்னாங்க. அன்னைக்கு இதே கருணாநிதி உயிரோட தான் இருந்தாரு. ஏன் அப்படி சொல்லல? ஏன் கருணாநிதியிடம் தான் ஒப்படைச்சிட்டு போறோம்னு ஏன் பேசல? புலிகள் இயக்கம் ஏன் பேசல?
அன்னைக்கு அன்னைக்கு சூசையனை என்ன பேசினாரு? நாங்கள் சீமானை நம்பி தான் விட்டுட்டு போறோம், நீங்க தான் இதை முன்னெடுக்கணும். அப்ப அந்த வார்த்தை அதையும் பேசுங்க. ஐயா, உங்களுக்குன்னு ஒரு ஒரு திட்டம் கொடுக்குறாங்க, அந்த திட்டத்துக்கு நீங்க வேலை பார்க்குறீங்க. எங்க அப்படி இல்லைங்க. நாங்கள் எங்கள் ஒட்டுமொத்த இனத்திற்கான திட்டம், எங்க நாங்கள் திராவிட ஆரியர்களிடமிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். ஆண்டாண்டு காலமாக எங்களை தமிழின் பெயர் சொல்லி தமிழ் மொழியின் பெருமை குறித்து பேசி பேசி மட்டுமே இந்த தமிழை வைத்து தமிழ் தேசிய இனத்தை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சொல்றீங்க ஒண்ணு, அவர் பத்தியா திருவள்ளுவர் சிலை வச்சாரு, அது வந்து ஏழாயிரம் டன்னு, இங்கிட்டு வள்ளுவர் கோட்டம் கட்டினாரு, செங்கல் செங்கலா பார்த்து கட்டினாரு. ஐயா, அசைவற்ற பொருட்கள், அசைவற்ற வெறும் நினைவூட்டப்பட்ட பொருட்கள், இதை பூரா வச்சுக்கிட்டு நீங்கள் தமிழ் தேசிய இனத்திற்கான ஆளு, தமிழ் மொழிக்கான ஆளு, தமிழ் மக்களுக்கான ஆளு அப்படின்னு காமிச்சுக்கிட்டு, ஆனால் இந்த இனத்தை அழிக்கிற, இந்த இனத்தை ஆட்சி செய்கிற அந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கெங்க நீங்க யாரை வாழ வச்சீங்க சொல்லுங்க? சிலை வச்சேன், வள்ளுவர் கோட்டம் கட்டினேன், எல்லாம் கட்டிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒட்டு மொத்தமா அந்த இனத்தை அழிச்சிட்டேன், அவ்வளவுதானே? அதை தாண்டி என்ன இருக்கீங்க? நடந்துகிட்டு இருக்கிறது திராவிட தமிழர் போர், அவ்வளவுதான். உங்களோட நிக்கிற இன்னைக்கு திருமாவளவன் கூட இன்னைக்கு வந்து அண்ணன் கூட என்ன பண்றாருன்னா ஏதோ ஒரு பேப்பர் வச்சுட்டு வாசிக்கிறாரு. நீங்க எழுதி கொடுத்தது யார்கிட்ட? முதலமைச்சருக்கு தான் கொடுக்குறாரு அந்த மனுவை. யார் எழுதி கொடுத்தது? அந்த முதலமைச்சரே தான் எழுதி கொடுத்திருப்பாரு. ஏன்னா எங்க அண்ணன் திருமாவளவன் எவ்வளவு பெரிய போற்றுதலுக்குரிய நினைவாற்றல் கொண்ட ஒரு பேச்சாளர் எங்களுக்கு தெரியும். அவர் கையிலையும் துண்டுச்சீட்டை கொடுத்து படிக்க விட்டீங்கல்ல, அவர் கூட வந்து நேரடியாக சொல்ல மாட்டேங்கிறாரு. சமூக விரோதிகள் இந்த பெரும் தலைவர்களை எல்லாம் உள்நோக்கம் கொண்டு பேசி விமர்சனம் செய்து நாட்டிலே அமைதியை சீர்குலைக்க பார்க்கிறார்கள். யாரு? எங்க அண்ணன் திருமாவளவன் பேசுறார், எங்க அண்ணன். அப்ப இதெல்லாம் வந்து திமிரி எழு, திருப்பி அடி, அத்து மீ அடங்க மறு, அத்து மீறு, இதெல்லாம் சமூகத்துக்கு வந்து ரொம்ப நல்ல வார்த்தைகளா? அப்ப உங்களுக்கு நீங்க உங்களை வளர்த்துக் கொள்வதற்கு, உங்கள் சாதியை வளர்த்துக் கொள்வதற்காக நீங்கள் பேசுகிற பேச்சு. நாங்கள் இனம் சார்ந்து பேசுனா என்ன பேசிட்டோம்? நீங்க பேசுனதை விட நாங்க பேசிட்டோம். இன்னைக்கு என்னமோ ரொம்ப ரொம்ப மென்மையான அரசியலை நீங்க பண்ண மாதிரி ரொம்ப அப்படியே சமூக விரோத குற்றங்கள் நடந்து விடாமல் இருக்க ஒரு சில கட்சிகளை, ஒரு சில இயக்கங்களை நீங்கள் முடக்க வேண்டும். ஐயா, இப்படி உங்களை பேசியிருந்தா அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இதெல்லாம் எங்களுக்கு அதானங்கய்யா. அதான் அதைத்தான் அதைத்தான் வைரமுத்து சொல்றாரு, முதுகுல குத்துறதுங்கிறது இதுதான். அண்ணே திருமாவளவன் செய்யறது எங்களை முதுகுல குத்துறது. இருந்தாலும் எங்க அண்ணன் என்ன சொல்றாரு? அவரை பேசாதேங்கிறாரு. இந்த அன்புமணி என்ன சொல்றாரு? நாம் தமிழர் கட்சி கிடையாதான், தேர்தல் ஆணையமே இதை ஒரு மாநில அரசியல் கட்சியை அங்கீகரிச்சிருச்சு. ஆனாலும் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு? சீமான் கட்சி. அவர் நாம் தமிழர் வாயில வராது, தமிழர்னு அவருக்கு வாயில வராது.
அவருக்கு சாதி பேர் தான் வாயில வரும். இருந்தாலும் எங்க அண்ணன் அண்ணன் திருமாவை பேசாத, அவர் அன்புமணி ராமதாஸை பேசாத, ஐயாவை பேசாத, இதுதான் ஐயா எங்க பண்பு. ஐயா சுபவீ கேட்குறீங்கல்ல, பிரபாகரன் என்ன வளர்த்தாருன்னு உங்களை இப்படி தாங்க வளர்த்துருக்கிறாரு, இப்படி தான் வளர்த்துருக்கிறாரு. உங்களைப் போல காசுக்கு சோடம் போகிற, உங்களுடைய சுய லாபத்திற்காக சோடம் போகிற, இந்த இனத்திற்கு துரோகம் செய்கிற வேலையை இந்த பிள்ளைகள் செய்யலை. நீங்க கத்துறது கதறது இன்னைக்கு இல்லை, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாலே நீங்க கதறினீங்க. சீமானே இனிமேலும் நம்மளை பேசாமல் இருக்கக்கூடாது, நாம் அவரை நேரடியாக மோதக்கூடிய காலம் வரும் வந்துருச்சு வந்துருச்சுன்னு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாலே பேசிட்டு இப்ப திரும்பவும் ரொம்ப நாள் கழிச்சு திரும்பவும் வர்றீங்க. வாங்கன்னு தானே கூப்பிடுறோம், வாங்கய்யா. இனிமேல் போட்டியே திராவிடனா தமிழன்னா, வெற்றி பெறுவது தமிழ் தேசிய இனமே. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.